அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to boiling pot recipes. நம்ம சேனலில் இன்றைக்கி டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே PART-1 tip video post பண்ணியிருந்தேன். அதோட கண்டினியூஷனாக PART-2 தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் நான் சொல்லியிருக்க டிப் எல்லாமே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். புதுசாக சமையல் பண்ணுறவங்க, புதுசாக கல்யாணம் ஆகி குடும்பம் பண்ணுற பெண்களுக்கு யூஸாக இருக்கும். அதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நம்ம குருமாக்கு பட்டாணி மசாலா, பட்டாணி புலாவ் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நம்ம பட்டாணி யூஸ் பண்ணுவோம். நம்ம சம்டைம்ஸ் ஓவர் நைட் ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு பட்டாணி எடுத்துக்கலாம். 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பவுலில் நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. சுடு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. 20 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா இப்போ நல்லா ஊறி கிடச்சிருக்கும் நமக்கு. நம்ம ஓவர் நைட் எப்படி ஊற வைக்கிறோமோ அந்த மாதிரியே நல்லா ஊறி கிடச்சிடும். இது எப்போவும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் நமக்கு அவசரம் மறந்துட்டோம் அப்படின்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பட்டாணி, கடலை இதெல்லாமே ஊற வச்சு சாப்பிட்றது தான் நல்லது. செரிமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். ஊற வச்சு சாப்பிட்றது தான் ஹெல்த்துக்கும் நல்லது. டிப் நம்பர் 2, பட்டாணி மாதிரியே தான் கொண்டக்கடலையும் நம்ம வேக வைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். குக்கரில் நமக்கு தேவையான அளவுக்கு கடலை சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்க தண்ணியை, நல்லா கொதிக்க வைக்கிற தண்ணியாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு விசில் போட்டு மூடி வச்சுடுங்க. அதே மாதிரி ஒரு 20 to 30 minutes வச்சுட்டு எடுத்தோன்னா கடலை சூப்பராக ஊறி இருக்கும். அந்த மெத்தடோட இந்த மெத்தட் ரொம்பவே சீக்கிரமாக ஊறி நமக்கு கிடச்சிரும். ஏன்னா நம்ம அந்த ஹீட் வந்து உள்ளேயே இருக்கு இல்லையா, அதனால் சீக்கிரமாக ஊறி கிடச்சிடும். உங்களுக்கு எந்த மெத்தட் கம்ஃபர்ட்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 3, ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு சீரகம் எடுத்துகிட்டு பொன்னிறமாக வறுத்து பொடி பண்ண போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா கறிக்குழம்பு, குருமா, அப்புறம் இந்த மாதிரி பொரியல்லாம் பண்ணும்போது நம்ம சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் வறுத்து வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், செலவும் மிச்சம். கடையில் நம்ம சீரகத்தூள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. சீரகம் மட்டும் இல்லை, சோம்பு, மிளகு, மல்லி இந்த மாதிரி எல்லாத்தையுமே வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இந்த சீரக பொடியை சமையலுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஹெல்த்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி அப்படியே குடிச்சிடலாம். உங்களுக்கு தேவைன்னா தேன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் மோரில் அரை ஸ்பூன் கலந்து குடிச்சிடலாம். உப்பு சேர்த்து குடிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, உங்கள் வீட்டில் ரோஜா செடி இருந்ததுன்னா நிறையா இந்த பனி டைமில் நிறையா பூ பூக்கும். இப்போ வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அப்படியே எடுத்து சாப்பிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது உடம்புக்கு, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு காய வச்சுருங்க. வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு வச்சிட்டிங்கன்னா நமக்கு தேவையான டைமில் டீ போட்டுக்கலாம், இல்லை பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். நமக்கு ஃபேஸில் ஃபேஸ் பேக்கு, அப்புறம் வந்துட்டு ரோஸ் வாட்டர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயம் இதில் ரோஸில் பண்ணலாம். ஃப்யூச்சரில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். சில பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் தோசை மாவு அரைச்சி வச்சுருப்போம். ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப புளிச்சிருச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக அதை நல்லா வேறு பவுலில் மாற்றிட்டு நல்லா கலந்துட்டு ஒரு வாணலில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் இந்த மிக்சரை கலந்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வச்சுட்டு அப்புறமா நம்ம தோசை சுட்டோன்னா சூப்பரான தோசை ரெடி. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, பொடி கூடலாம் வச்சு சாப்பிட இந்த தோசை சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். இதில் கடலைப்பருப்பு நிறையா போட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது கடலைப்பருப்பு கடிப்படும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டியாக வச்சுட்டு இந்த மாதிரி ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றலாம். இதுலேயே நீங்கள் முட்டை தோசையும் பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊத்தப்பம் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் வாட்டரியாக வச்சுட்டு மெல்லிசான தோசையாக மொறு மொறுப்பாக கூட சுட்டு எடுக்கலாம். அதையும் நான் காட்டியிருக்கேன், இங்கே பாருங்கள். இந்த மாதிரி மெல்லிசாக சுட்டு எடுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் போகலாம். டிப் நம்பர் 6. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அது கூடவே 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் கொட்டி ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக் ரெசிபி இது. எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7, நம்ம வெங்காயம் உரிக்கிறது பூண்டு உரிக்கிறது தான் நமக்கு பெரிய டாஸ்க்காக இருக்கும். சமையல் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இந்த வெங்காயம் பூண்டு உரிக்கிறது தான் பெரிய டாஸ்க்காக இருக்கும். நம்ம ஹரிபரியாக காலையில் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி கிளம்பும்போது நமக்கு இது ரொம்ப டென்ஷன் கொடுக்கும். வெங்காயம் பூண்டை உரிச்சிட்டு இருக்கணும், ரொம்ப டைம் எடுக்கும். டைம் சேவிங் டிப்பாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பூண்டையும் எடுத்துகிட்டு நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம உரிச்சோன்னா சீக்கிரமாக தோல் உறிஞ்சு வந்துடும். நீங்கள் ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்க அப்படின்னா முன்னாடி நாள் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் இந்த மாதிரி உரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக உரிச்சாலே ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் உரிச்சிட்டேன். நமக்கு வெங்காயம் உரிக்கிறதுக்கு ரொம்பவே குறைவான டைம் தான் ஆகும் இந்த மாதிரி பண்ணுறதுனால. பூண்டும் அதே மாதிரி தான், லைட்டாக நம்ம அந்த மேலே ப்ரெஸ் பண்ணி இழுத்தாலே வந்துடும் தோல். ரொம்பவே ஈஸியான டிப் இது, எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உரிக்கிறதுனால டைம் சேவிங் மட்டும் கிடையாது, நமக்கு தோல் எங்கேயும் பறக்காது, கண் எரிச்சல் இருக்காது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த மாதிரி பண்ணுறதுனால. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரெண்டுமே நான் ஸ்டோர் பண்ண போகிறேன் ஃப்ரிட்ஜில் வச்சு. அவ்வளோதான். டிப் நம்பர் 8, நம்ம காய்கறி வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதை அப்படியே வச்சிடாமல் எடுத்துகிட்டு கவர்லேருந்து எடுத்து இந்த மாதிரி பிரிச்சிடுங்க. பிரித்து ஒவ்வொரு பட்டாணியாக எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். சம்டைம்ஸ் உள்ளே ஏதாவது வீணாக இருந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா பட்டாணியும் சேர்ந்து வீணாகிடும், நமக்கு காசும் வேஸ்ட் ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நமக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது டைம் சேவிங் டிப்பாகவும் இருக்கும், நமக்கு பொருளும் வீணாகாது. ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், உரிச்சாச்சு. இப்போ நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ண வேண்டியது தான். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டிப் நம்பர் 9, பச்சை மிளகா வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிடாமல் இந்த மாதிரி மரத்துலேயோ ஒரு தட்டுலையோ போட்டுட்டு மேலே இருக்க காம்பெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணோன்னா ரொம்ப நாளைக்கு பச்சை மிளகா கெடாமல் இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட டிஷ்யூ இருந்ததுன்னா டிஷ்யூ போட்டுட்டு அது மேலே நீங்கள் பச்சை மிளகா வைக்கலாம். நான் அப்படியே தான் ஸ்டோர் பண்ணுவேன், டிஷ்யூ போட மாட்டேன். நல்லா தான் இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 10. நம்ம தக்காளி அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டாலோ இல்லை நம்ம நார்மலாக தக்காளி வாங்குகிறோம் அப்படின்னாலே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம போட வேண்டிய பாக்ஸில் எடுத்துகிட்டு இந்த காம்பு பகுதி கீழே இருக்க மாதிரி அந்த மாதிரி தக்காளியை கவுத்தி வச்சுடுங்க. வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அழுகி போகாமல் இருக்கும். இந்த காம்பு பகுதி இந்த மாதிரி கவுத்தி வச்சுடுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வெளியில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தக்காளி சீக்கிரமாக வீணாகாது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடியே தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டோர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் நம்பர் 11. நம்ம டீ போடுறதுக்கு, அப்புறமா சக்கரை பொங்கல் இல்லை ஏதாவது பணியாரம் செய்கிறோம், அந்த மாதிரி இதுக்கெல்லாமே வெல்லம் யூஸ் பண்ணுவோம். அந்த வெல்லத்தை டக்குன்னு நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ இல்லை காலையில் அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு இருக்கும்போதோ நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது, எடுத்து உடச்சிட்டு திருவிட்டு இருக்க முடியாது. அதுக்காக இந்த மாதிரி அந்த வெல்லம் கவரோட மேலே இன்னொரு கவர் போட்டு நம்ம இஞ்சி தட்டுற உரலால் நல்லா அடித்து எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் தூளாகிடும். அதுக்கப்புறமா நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டீ போடுறதுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு பாலுக்கு கலக்கி கொடுக்கறதுக்கு, கஞ்சி காய்ச்சறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 12. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெல்லம், அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு அதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, அரை டம்ளர் இல்லைனா கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்தா கூட போதும். சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா அடி பிடிச்சிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பொங்கி வரும்போது, நல்லா கொதி வந்து பொங்கி வரும்போது சில வெல்லத்தில் அழுக்கு அதிகமாக இருக்கும், மேலேருந்து கருப்பாக வரும், அதை எடுத்துருங்க. இந்த வெல்லத்தில் அந்த மாதிரி எதுவும் வரலை, அதனால் நான் எடுக்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்தளவுக்கு கொதித்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு சில்வர் பாத்திரம் இல்லை அப்படின்னா கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாதீங்க. நமக்கு சூப்பரான சிரப் ரெடி ஆகிடும். இந்த சிரப் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா டீ போடுறதுக்கு, அப்புறம் குழந்தைங்களுக்கு பால் கலக்கி கொடுக்கறதுக்கு, ராகி கூழ், இந்த மாதிரி சத்து மாவு கூழ்லாம் காய்ச்சிரோம் இல்லையா, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தரத்துக்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணுற பாத்திரம் நல்லா காஞ்சிருக்கணும், ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கணும். நம்ம வடிகட்டுற வடியுமே ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கிறதா பார்த்துக்கோங்க, இல்லைன்னா பூசணம் பிடிச்சிடும்.
வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். 2 வாரத்துக்கு கெடாமல் இருக்கும். இந்த அளவு 2 வாரத்துக்கு கரெக்டாக இருக்கும் எனக்கு. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அவல் பாலோட மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். பாருங்கள், இதுவுமே ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. அவல் அதுக்கப்புறமா பால் சேர்த்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிரப் ஊற்றி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 13, நம்ம கிச்சனில் பயன்படுத்துகிற பொருளில் முக்கியமான ஒன்று இந்த கத்திரிக்கோல். நமக்கு டக்குன்னு பால் பாக்கெட் கட் பண்ணுறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு கவர் கட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது சம்டைம்ஸ் நமக்கு வந்து ஷார்ப் குறைஞ்சிடும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஈஸியாக ஷார்ப் பண்ணுறதுக்காக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அதை வச்சுட்டு ஒரு 30 டைம்ஸ் நல்லா கட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாகிடும். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி தூள் உப்பு ஜாடி உள்ள விட்டு நல்லா கட் பண்ணி எடுத்திங்கன்னா கூட நல்லா ஷார்ப்பாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 14, நம்ம எந்த மீன் வாங்கினாலுமே நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக கல் உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி கழுவுங்க. இந்த மாதிரி சுற்றி சுற்றி கழுவுறதுனால நல்லா அது மேலே இருக்க அந்த கொழுப்பெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுறதுனால நல்லா க்ளீன் ஆகிடும் ஃபிஷ்ஷு. இப்போ நம்ம தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இப்படியும் வச்சிடலாம். அப்புறம் இன்னொரு மெத்தட் இருக்குது, அந்த மெத்தட் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி சேர்க்குறதுனால இந்த கவிச்சி ஸ்மெல்லு அப்புறம் அந்த கொழுப்பெல்லாம் போயிடும். ஃபிஷ் இன்னும் நல்லா க்ளீனாக இருக்கும். இது மீனுக்கு மட்டும் இல்லை, கருவாடு கழுவுறீங்க அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எறா கழுவும் போதும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.